அல்-லஈஃபு அல்லதி லா ஜபர லஹு அல்லதீன ஹும் ஃபீகும் தபஅன் லா யத்பஊன அஹ்லன் வலா மாலன். ஒரு நபர் சும்மாவே இருப்பார், உலகத்திற்காக வேண்டியும் எந்த பொருளாதாரத்தையும் சம்பாதித்துக் கொள்ள மாட்டார், மறுமைக்கான எந்த ஒரு அமலையும் செய்ய மாட்டார். இந்த நபர் நரகத்திற்கு செல்வார் என்பதாக நபி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அறிவிலும் பலகீனமான நபர், லயீஃப் என்று சொன்னால் பலகீனமான நபர், உலக பொருளாதாரத்தை சம்பாதித்துக் கொள்வதற்கும் பலகீனமாக இருப்பார். சோம்பேறித்தனம் பட்டு கொண்டு உழைக்காமல் அவர் சும்மாக இருப்பார். அதே போல நன்மையான காரியத்தில் சம்பாதிப்பதிலும் நன்மையான காரியத்தை செய்வதிலேயும் இவர் பலகீனமாக இருப்பார். எந்த விதமான நல்ல அமலையும் மறுமைக்குண்டான எந்த அமலையும் செய்ய மாட்டார். இந்த நபர் நரகவாதி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லுகிற போது, எந்த விதமான வியாபாரமும் செய்யாமல் சும்மா இருப்பவர் இந்த ஹதீஸ் குறிக்கிறது என்பதாக இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தருகிறார்கள். மறுமைக்கான எந்த அமலையும் செய்யாமல், தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி பொருளாதாரத்தை சேமிக்காமல், எந்த ஒரு வியாபாரம் செய்யாமல், எந்த ஒரு தொழிலையும் செய்யாமல், உலக ரீதியாகவும் எதுவும் செய்யாமல், மறுமைக்கான தயாரிப்பையும் செய்யாமல் யார் இருக்கிறாரோ அவரை இதுதான் அவரைத்தான் நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தராங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல மஸ்ஜிது நபவியில சில நபர்கள் தொழுது விட்டு அப்படி உட்கார்ந்துக்கிட்டாங்க. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு நீங்க யாருன்னு கேட்டாங்க. நாங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம், நீங்கள் தவறாக புரிந்திருக்கிறீர்கள். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து கொண்டு இங்கே உட்காரக்கூடாது, போய் உழைக்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து கொண்டு துஆ செய்து கொண்டால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா வானத்திலிருந்து வெள்ளியையோ தங்கத்தையோ மழையாக அல்லாஹ் இறக்க மாட்டான். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்துவிட்டு நீங்கள் போய் உழைக்க வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு தஆலா ஜும்ஆவுடைய சூராவிலே இதைத்தான் குறிப்பிடுகிறான். ஃபைதா குலியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்லி வப்தகு மின் ஃபதுலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ஃபதுலை நீங்கள் தேடுங்கள். அல்லாஹ் தேடச் சொல்லுகிறான். நாம் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹு தஆலாவிடத்திலே கேட்டுக்கொண்டிருந்தால் மட்டும் பத்தாது, உழைக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு வலியுறுத்தி சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய ஃபதுலை நாம்